நாமதேயஸ்ய வேற யாரு? செல்வகுமார் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய மணிகண்டன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய ஆவயோக சக குடும்பானா. அப்படியே எல்லாரும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க பேரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்றது, அதனால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஆவயோக சக குடும்பானாம் ஆலய மகாபக்தஜனானாம் அஸ்மின் ரோஹிண சதுரஷபராசோ ஜாதஸ்ய விஜய் ஜெகநாதன் நாமதேயஸ்ய யஜமானஸ்ய ஆவயோக சக குடும்பானாம் விஜய் ஜெகநாதன் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய தேக சரீர வியாதி நிவாரணார்த்தோ சகல காரிய அனுகூல்ய வர பிரசாத பல சித்தியர்த்தம் இஷ்ட தேவதா குலதெய்வ தேவதா பாரம்பரிய தேவதா குடும்ப தேவதா கிராம தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் ஆவயோக சக குடும்பானாம் க்ஷேமதைரிய வீரிய விஜய ஆதுஹோ ஆரோக்கிய அட்ட ஐஸ்வர்யான அபிவிருத்தியர்த்தோ சமஸ்த மங்களாப்தியார்த்தோ சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தம் சர்வாபீஷ்டபல சித்தியர்த்தம் சர்வாரிட்ட சாந்தியர்த்தம் அவம் மிருத்யுதோஷ நிவாரணார்த்தம் மம வியாபாரத்வாரே விவசாயத்வாரே உத்தியோகத்வாரே அதி உன்னதே லாபகர சித்தியர்த்தம் வியாபார அனுகூல்ய அபிவிருத்தர்த்தம் தன கனக வஸ்துவாகனாதி அபிவிருத்தர்த்தோ நாம நட்சத்திரே நாமராசிவசாது ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசிவசாது இக ஜென்மஸ்ய ஜனன ஜாதகவசாது அஸ்மின் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தோ தத்ர தத்ர ராசி லக்ன அம்சதிரயக்யான கோராதசா உடுதசா அந்தர்தசா அந்தராந்ததசா சூக்ஷ்மதசா அதிசூக்ஷ்மதசா இது காலதசா இது தசக்ஞான சாமுதாதிக வைநாசிக கர்மேந்திரிய ஞானேந்திரிய யாவரைக்கா காம குரோத லோப மோக மதமாச்சரிய ஆதிபிகி சம்பாவிதான சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தம் சர்வ மாங்கல்ய பிராப்தர்த்தோ சர்வ மங்களாப்தியார்த்தம் அஸ்மின் புத்திராணாம் புத்ரீணாம் பௌத்ராணாம் பௌத்ரீணாம் சகல வித்யாபாரங்க தத்வ கல்வி அபிவிருத்தர்த்தம் சர்வ வித்யாதீர்த்தீனாம் படன பாடன மனன சிரவண லேகன பூர்ண அபியாசாவாப்தியார்த்தம் சரஸ்வதி தேவதா ஹயக்ரீவ ஞான தட்சிணாமூர்த்தி சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதேன் கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தோ அஸ்மின் ஞான வித்யா பரீட்சானாம் ஜெயகரத்வேன பிரதம சரண்யேன சித்தியர்த்தம் சகல காரிய அனுகூல்ய பரப்பிரசாத பல சித்தியர்த்த அஸ்மின் யஜமானஸ்யாः மனசா காரிய அந்யோன்ய சர்வ காரிய சித்திஹி அனுகூல்யதா சித்தர்த்த அஸ்மின் வியாபாரஸ்தலேஷு சர்வ திருஷ்டி உபத்ரவதோஷ நிவாரணார்த்தம் அபமிருத்யு தோஷ நிவாரணார்த்தம் தேக சரீர வியாதி நிவாரணார்த்தம் மனசஞ்சல மனக்கஷ்ட மனக்லேய நிவாரணார்த்த ஆத்தியாத்மிக ஆதி பௌதீக ஆதி தெய்வீக தாவத்ரய நிவாரணார்த்தம் சகலவித சௌபாக்கிய சௌமுக்கிய சௌலபிய சௌக்கிய சௌகரிய சௌமங்கல்யாதி சம்பதாசம் அபிவிருத்தியர்த்தம் உத்தியோக அபிவிருத்தர்த்தம் தொழில் அபிவிருத்தர்த்தம் சகலகாரிய அனுகூல்ய வர பிரசாத பல சித்தியர்த்தம் இட்ட காமியார்த்த பல சித்தியர்த்தம் உத்தியோக அபிவிருத்தர்த்தம் தொழில் அபிவிருத்தர்த்தம் அஸ்மின் சுமங்கலினாம் தீர்க்க சுமங்கல்ய பிராப்தியர்த்தம் கன்னிகானாம் அதிசீக்கிரமேவ உசித கால விவாக அனுகூல்யதா சித்தர்த்தம் அஸ்மின் பாலகானம் அஜ்ஞான நிவாரணார்த்தம் ராஜத்வாரே சர்வஜன அனுகூல்யதா சித்தியர்த்தம் அஸ்மின் ஸ்ரீ கற்பக விநாயக சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதம் கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சிவசுப்பிரமணிய சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்த அஸ்மின் கிராம தேவதாயாக ஸ்ரீ முத்துமாரியம்பிகா தேவியாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்த அஸ்மின் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அஸ்மின் அரங்கநாத சுவாமி சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தர்த்த அஸ்மின் அலமேலு மங்கா தேவியாக வெங்கடநாத தேவதாதீனமாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்த அஸ்மின் ஆலய தேவதாயாக லகு வாராதி அம்பிகா தேவியாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தர்த்த அஸ்மின் சிதிகர்த்தர தேவதாயாக மாசி பெரியண்ண சுவாமினாக பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் மம குடும்பேசு அகித திருஷ்டி இகித திருஷ்டி நேத்திர திருஷ்டி குடும்ப திருஷ்டி வியாபார திருஷ்டி குரூர திருஷ்டி நிவர்த்தர்த்தம் சத்ருஷ்டி பிராப்தர்த்தம் சத்ரு பிரயுக்த மந்திர யந்திர தந்திர அஸ்திர சஸ்திர விசசூர்ண புத்தல்யாதி ஆபீசாராதனித சத்ருக்கிருதய அநேக பிரதிபந்த பூத பிரேத பிசாச கூஷ்மாண்ட பிரம்ம ராட்சச துஷ்ட கிரகதோஷ நிவாரணார்த்தம் அஸ்மின் யஜமானஸ்யாः மனசா காரிய அந்யோன்ய சர்வ காரிய சித்திஹி அனுகூல்யதா சித்தர்த்தம் ஜாதக பிரகாரேண சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தம் யுக ஜன்மனி பூர்வ ஜன்மனி ஜன்மாந்தரேசு கிருத சுசித பாவித ஆகணாமி வர்த்தமான வர்த்திஷ்யமான துஷ்டாரிஷ்ட பரிகாரத்வாரா சததம் சுப ஏகாததஸ்தான பலவாப்தியார்த்தம் அஸ்மின் லகவாராதி அம்பிகா தேவியாக பிரசாத பல சித்தர்த்தம் யதாசக்தி யதாமதி யதா லாபத்ரேபே தேசாகால வாத்ரேன அனுசாரேன சங்கியா வேதோக்த வைதீகஸ்யாः சாக்த அஸ்மின் விசேஷாதி மங்கள பஞ்சம்யாம் ஜபஹோம ஆரம்பஸ்யாः ஆச்சாரிய முகேன சங்கல்பித பூஜாம் அத்யகரிஹே அக்ஷதானுத்தரதோ நிரஸ்ய அவவஸ்பிருஸ்ய அவவஸ்பரிஷ்யா தீர்த்தம்.
இரண்யஹர்பம் நர்பத்தம் நேமவேதம் விபாவதம் அனந்த புண்ணியபலம் அதா சாந்திம் பிரயச்ச மே சக குடும்பஸ்ய சேமாபி அபிவிருத்தர்த்தோ விசேஷாதி மங்கள பஞ்சம்யா லகுவாராதேந்திஹ ஜவஹோம ஆரம்பஸ்ய ஏ ஏ கிரஹ சுபஸ்தானே சுஸ்திதிதா தேசாம் கிரகாணாம் அனுகூல்யதா சித்தியர்த்தோ ஏ ஏ கிரஹ இதரஸ்தானேசு ஸ்திதிதா தேசாம் தேசாம் கிரகாணாம் அத்யந்த அதிசைத சுப பிரதாத்ருத்வ யதாசக்தி இதம் ஹிரண்யம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா ஸ்வரூபாய மனோஜோதிஷ்டாய பிராமணாய தக்ஷணாமிவ தாம்பூலஞ்ச ஸ்வீகிருத்யா இதமகம் சவ்யக்ஷணம் சதக்ஷணகம் ஸ்தாம்பூலம் மகாமங்கள காரிய பூஜார்த்தம் மகாதேவி பிரீத்யர்த்தம் சிவாச்சாரியாः பட்டாச்சாரியாः பிராமணாः குருஸ்தானிதி யத்கிஞ்சது இதம் அவங்க மட்டும்தான், சின்ன ஆள் கிடையாது. சதக்ஷணம் ஸ்தாம்பூலஞ்ச.